அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்படுங்கள், வார்த்தையின் வெளிச்சத்திலே நடக்க தீர்மானியுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யோசுவாவின் புத்தகம் ஏழாம் அதிகாரம் நான்காம் வசனம். அப்படியே ஜனங்களில் ஏறக்குறைய மூவாயிரம் பேர் அவ்விடத்திற்கு போனார்கள். ஆனாலும் அவர்கள் ஆயியின் மனுஷருக்கு முன்பாக முறிந்தோடினார்கள். ஆம் பிரியமானவர்களே, தோல்வி நமக்கு ஒரு தடை அல்ல, மாறாக வெற்றிக்கு நம்மை ஆயத்தப்படுத்தும் ஒரு ஆயுதம். இந்த காலை வேளையிலே ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய உங்கள் வாழ்க்கையிலே சில தோல்விகள், சில நஷ்டங்கள், சில இழப்புகள் வந்துவிட்டதினாலே சோர்ந்து போயிருக்கிறீர்களா? ஆண்டவர் இந்த காலை வேளையிலே சொல்லுகிறார், தோல்வி ஒரு தடை அல்ல, அது நம்மை சீர்படுத்தி கொள்ளுவதற்கும் பலப்படுத்தி கொள்ளுவதற்கும் தவறுகளை சிந்தித்து பார்ப்பதற்கும் குறைவுகளை நிறைவாக்கி கொள்ளுவதற்கும் அது நம்மை பழக்குவிக்கிறது என்று ஆண்டவர் இந்த காலை வேளையிலே வெளிப்படுத்துகிறார். இங்கே கூட ஆண்டவருடைய பிள்ளைகள் யோசுவாவின் தலைமையிலே கானான் தேசத்தை சுதந்தரிக்க கடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். யோர்தானை கடந்து விட்டார்கள். எரிகோ மதில் அவர்களுக்கு முன்பாக விழுந்து விட்டது. அதற்கு பின்பாக ஒரு சிறிய பட்டணம், ஆயி பட்டணம். இந்த பட்டணத்துக்கு நேராக அவர்கள் கடந்து போகிறார்கள். அந்த பட்டணத்திலும் மிகப்பெரிய ஆட்கள் இல்லை. ஆகினாலே ஒரு குறிப்பிட்ட சிலர் மாத்திரமே அந்த பட்டணத்துக்கு எதிராக புறப்பட்டு போகிறார்கள். ஆனால் அந்த சிறிய பட்டணத்திலிருந்த ஜனங்கள் இவர்களை ஜெயம் கொள்ளுகிறார்கள். யோசுவாவும் அவனுடைய ஜனங்களும் செய்வதறியாது திகைத்து போகிறார்கள். இந்த தோல்வி அவர்களை மிகவும் பாதித்து விட்டது. ஆனால் யோசுவாவோ தெய்வ சமூகத்திலே காத்திருந்து தன்னுடைய தோல்விக்குரிய காரணத்தை அறிந்து கொள்ள முற்படுகிறான். அப்பொழுது ஆண்டவர் அவர்களுடைய தவறை அவர்களுக்கு சுட்டி காட்டின பிற்பாடு தன் தவறுகளை அவன் திருத்தி கொண்ட பொழுது மீண்டுமாக அதே ஆயி பட்டணத்திற்கு நேராக அவர்கள் புறப்பட்டு செல்லுகிறார்கள். பெரிய வெற்றியை ஆண்டவர் அவர்களுக்கு தந்தருளுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, தோல்வி தடையல்ல. தோல்வி நம்மை தேவன் பக்கமாய் திருப்புகிறதற்கு தேவனாலே நியமிக்கப்பட்ட ஒரு காரியம் என்பதை மறந்துவிட வேண்டாம். இங்கே கூட ஆண்டவருடைய பிள்ளைகள் தங்கள் தவறுகளை திருத்திக் கொள்வதற்கு அந்த தோல்வியே அவர்களுக்கு ஒரு ஆயுதமாக மாறினது, அடிப்படையாக மாறினது. ஒருவேளை அந்த இடத்துல அவர்கள் ஜெயம் பெற்றிருப்பார்களாகில் நிச்சயமாக தாங்கள் செய்த தவறுகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பார்கள். இந்த காலை வேளையிலும் உங்கள் தோல்விகளை குறித்து, இழப்புகளை குறித்து, நஷ்டங்களை குறித்து கவலைப்படாமல், மாறாமல், ஏன் இப்படி நடந்தது, ஏன் இந்த தோல்வி என் வாழ்க்கையில் வந்தது, ஏன் என் வாழ்க்கையில் இந்த நஷ்டம் ஏற்பட்டது என்பதை தேவ சமூகத்திலே வசனத்தின் வெளிச்சத்திலே ஆராய்ந்து பார்த்து உங்களை திருத்திக் கொள்ளுங்கள். யாருமே உடனடியாக மிகப்பெரிய ஸ்தானத்துக்கு வருவதில்லை. ஆரம்பத்திலிருந்து படிப்படியாகத்தான் தேவன் அவர்களை முன்னேற்றுகிறார். அவர்கள் வாழ்க்கையிலே காணப்படுகிற சில தடைகள், சில தோல்விகளை கூட அவர் ஜெயமாய் மாற்றுகிறார். மோசேயின் வாழ்க்கை அப்படித்தான் இருந்தது, கிதியோனின் வாழ்க்கை அப்படித்தான் இருந்தது. ஆனால் அவர்கள் முடிவிலே பெரிய வெற்றியாளர்களாக மாறினார்கள், பராக்கிரமசாலிகளாக மாறினார்கள், தேவனால் பயன்படுத்தப்படுகிற பாத்திரமாக மாறினார்கள். தேவன் உங்களையும் அப்படி மாற்றுவார். உங்கள் வாழ்க்கையும் ஒரு வெற்றி வாழ்க்கையாக மாற்றுவார். தோல்வியை கண்டு துவண்டு போகாமல் உங்களை சீர்படுத்திக் கொள்ள, ஆயத்தப்படுத்திக் கொள்ள, தவறுகளை சிந்தித்து பார்க்க, தேவனை சார்ந்து கொள்ள அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு வெற்றி நாளாய் அமைய வாழ்த்துகிறேன். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, தோல்வி ஒரு தடையல்ல என்று சொல்லி ஆண்டவர் எங்களுக்கு வெளிப்படுத்தின இந்த சத்தியத்திற்காக ஸ்தோத்திரம். எங்களை சீர்படுத்திக் கொள்ளவும் உமக்குள்ளே எங்களை ஸ்திரப்படுத்திக் கொள்ளவுமே இந்த தோல்வி என்பதை அறிந்து உணர்ந்து விசுவாசித்து உமக்குள்ளே நாங்கள் பலப்பட உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, தோல்வி ஒரு தடை அல்ல. ஆமேன்.